வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா கோயில் இட்லி அப்படின்னு சொல்லுவோம். இது காஞ்சிபுரம் இட்லி அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப சுவையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கோவில்களில் நெய்வேத்தியமாக இது வைக்கப்படுகின்ற ஒரு பிரசாதம். இது நம்ம வீட்லேயே எப்படி எளிமையாக செய்யலாம் அப்படின்றத பற்றின பதிவு தான். இது வந்து 2 நாள் ஆனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது அவ்வளோ நல்ல எளிமையான ஜீரணமாகக்கூடிய ஒரு உணவு. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு வாணலி வைத்து நல்லா ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 5-6 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதே மாதிரி கடலப்பருப்பு ஒரு அரை கப்பு அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அல்ல 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, தேவையான அளவு கொஞ்சம் பெருங்காயம், முந்திரி வந்து ஒரு 10 பல் அந்த மாதிரி முந்திரி உடச்சி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 2 ஸ்பூன். இது அத்தனையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் பொன்னிறமாக வரும் வரை அதை வறுக்கணும். இதுக்கிடையில் நல்லா இஞ்சி ஒரு பெரிய துண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணது, பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா நல்லா சிறுக கட் பண்ணது, கருவேப்பிலை ஒரு புடி, இது அத்தனையும் ஒன்றா போட்டு நல்லா அதில் வதக்கணும். வதக்கிட்டு நம்ம இட்லி மாவு எப்படி நம்ம வந்து திட்டமாக கலந்து வச்சுருப்போமோ, உப்பு போட்டு நான் கரைச்சது தான், அந்த மாதிரி இந்த இட்லி மாவு கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த இட்லி பதத்துக்கு ஏற்ற மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதில் இந்த எல்லாத்தையும் வறுத்த பருப்புகள் அத்தனையும் நம்ம வந்து எண்ணெயோடு சேர்த்து அந்த மாவில் கொட்டணும். கொட்டி நல்லா கலந்து விடுங்க. நல்லா வந்து அந்த இட்லி பதம் மெத்துன்னு வரா மாதிரி இருக்கணும். அதனால் ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. திட்டமான பதத்தில் நல்லா அதை வந்து கலக்கி கொடுங்க. நான் ஏற்கனவே மாவில் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன், அதனால் நான் உப்பு போடலை. நீங்கள் உப்பு போட்டு மாவு கலந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்புகள்லாம் ஊற்றி நல்லா கலந்துட்டு இட்லி தட்டை நல்லா எண்ணெய் போட்டு தடவிட்டு நீங்கள் வந்து இட்லி நம்ம சாதா இட்லி எப்படி ஊற்றுறோமோ அதே போல் நீங்கள் இட்லி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வச்சு வேக வச்சு இறக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் செய்கிறது. இல்லை நீங்கள் அந்த கோவில் இட்லி மாதிரி நீங்கள் செய்யணும் அப்படின்னா மந்தார இலை எடுத்து அதில் அந்த இட்லி மாவை ஊற்றி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதுக்கு வந்து அதுக்கான மூங்கில் கூடை அது மாதிரிலாம் விற்கும். அந்த கூடையில் நீங்கள் அந்த இட்லியை ஊற்றி நல்லா பெரிய சைஸாக வரும், அந்த குழலி மாதிரி வரும் நல்லா, அந்த மாதிரிலையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் இப்போ செஞ்சது வந்து நம்ம வீட்லேயே எளிமையாக நம்ம கோவில் இட்லி அந்த டேஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்லேயே செய்கிறது.
இது ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம், வெளியே போகிறோம் அப்படின்னா இது 2 நாள் கூட நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு நல்லா பருப்பு மிளகா பொடி, அப்படி இல்லைன்னா நல்லா கார சட்னி, அப்புறம் தக்காளி தொக்கு, அந்த மாதிரி இதுக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி தனியாக சட்னி தனியாக எடுத்துகிட்டு போகணும். நம்ம சாப்பிடும் போது தான் ஒன்றா சேர்த்து சாப்பிட்ணும். அப்படி தனியாக பதப்படுத்தி இந்த இட்லியை நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனால் 2 நாள் கூட இருக்கும். நம்ம ஏதாவது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். வீட்லேயும் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செய்யலாம். இதில் எல்லா பருப்புகள், மிளகு, சீரகம், எண்ணெய், முந்திரி எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு சத்தாகவும் இருக்கும். ஜீரண சக்தியும் ரொம்ப நல்லா ஆகும். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை சாப்பிடக்கூடிய ஒரு எளிய உணவு இந்த கோயில் இட்லி. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் அனைவரும் செய்து பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.